ஆயில் வாங்கினா pan India free shipping, pan India free shipping. 1 litre வாங்கினா கருஞ்சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, மலைநெல்லிக்காய், ஆமணக்கு ஆயில், அடுத்து இன்னொன்னு என்னடா இன்னொன்னு கருவேப்பிலை, வெந்தயம், சின்ன வெங்காயம்,
கருவேப்பிலை, வெந்தயம், சின்ன வெங்காயம், தேங்காய்.
அப்புறம் கருஞ்சீரகம் தான். இதுல கருஞ்சீரகம் இருந்தாலே முடியில அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் எடுத்துரும். அதுதான் ஸ்பெஷல். அடுத்தது என்ன மேம் ஸ்பெஷல்னா, இதுல 200 ml அரை லிட்டர் கிடைக்குது. அரை லிட்டர் 200 ml வராது. அரை லிட்டர்லாம் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வருமே தவிர்த்து கருஞ்சீரகம் போட்டு இல்ல சாப்பிட போறேன் இனிமேதான். கருஞ்சீரகம் போட்டு உங்களுக்கு 1 லிட்டர் கொடுக்குறாங்க. இது 1 லிட்டர் வருது அப்படின்றதுனால கண்டிப்பா நீங்க இது வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் அப்படின்னு பாத்தீங்கன்னா Sana hair oil. முடி கொட்டுறதை நிறுத்தும், முடி வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுத்த அத்தனை நல்வுள்ளவங்களுக்கும் அவ்வளவுதான். இப்ப வீட்டுக்கு கிளம்பி போய் விட்டத்தை பார்த்து தூங்கு அப்படின்றதெல்லாம் எல்லாம் சாயங்காலம் எல்லாரும் வந்துட்டு லைவுக்கு வந்துருங்க. ஸ்பெஷல் லைவ் இருக்கு சாயங்காலம், எல்லாருமே சர்ப்ரைஸ். மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணெயில தேங்காய் எண்ணெய் வந்து அவங்க செக்குலயே ஆட்டுற, நான் இது சொல்லுவாங்க மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், அவங்க சொந்தமா ஆட்டி அதுல இருந்து தயார் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு மேம். இதெல்லாம் லிட்டர் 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 லிட்டரா கொடுத்துட்டு இருக்கோம். முடி கருப்பாவும் இருக்கும், முடி வந்து கொட்டுறது நிற்கும். இப்ப வந்து நீங்க இதுக்கு சுத்துறீங்கல்ல மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ்க்கு மெயினா ஸ்பெசிஃபிக்கா கொடுத்துருக்கோம். அதாவது ஹீட்டை குறைக்கும், ஹீட்டு பாடியோட ஹீட் பேலன்ஸ் ஆனாலே வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஸ்கின் பல பல பலன்னு இருக்கும். அதை மட்டும் நினைச்சுக்கோங்க. தலை சுத்தமா இருக்கணும், ஸ்டொமக் சுத்தமா இருக்கணும். ரெண்டு இருந்தா முகம் எப்பவுமே தெளிவா இருக்கும். அது எல்லாருக்குமே சொல்ற ஒரு விஷயம். Thank you. Free shipping கொடுத்துருக்காங்க. பேன் இந்தியா 1 லிட்டர் வாங்கலாம். Sana hair oil ஆயிலுக்குன்னே ஒரு தனி லைவ்னு இந்த பொண்ணு தான். நம்பிக்கையா வாங்கலாம். சூப்பரா இருக்கும், கெத்தான ஒரு ஹேர் ஆயில். இதுக்கு நான் ஓப்பன் சேலஞ்ச் அண்ட் கேரண்டி கொடுப்பேன். லவ் you கொடுத்த அத்தனை நல்வுள்ளங்களுக்கும் again love you. Thank you Selvam.